ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா சூப்பரான கல் மீன் வந்து பண்ணி வாங்கியாச்சு. கடை இதுதான் போட்டுனே இருக்கிறாங்க. கல் மீன் பாருங்கள், கல்லில் போட்டு பார்த்தீங்கன்னா வறுத்துனே இருப்பாங்க. சூடாக வந்து பார்த்தீங்கன்னா கனவா, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கனவா, மத்தி மீன், சில்லி மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மேலே மசாலா போடுவாங்க, அதுதான் இன்னும் இன்னும் வரும். இது பார்த்தீங்கன்னா முள் இருக்காது அதிகமாக. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பூ மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மீன் கூட பச்சை வெங்காயம், பச்சை வெங்காயமும் மீனும் வச்சு இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படியே ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டு செம்ம டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கல் மீன் வாங்கி மசாலா போட்டு அவங்களே போட்டு தர சொல்லுங்கள், அவங்களே பச்சை வெங்காயம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வந்து நீங்கள் பாருங்கள்.